வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, அமாவாசை ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வருதுங்க. வருகின்ற அமாவாசை அன்று பண வரவிற்கான ஒரு அற்புதமான பரிகாரம் பார்க்க போறோம். கூடவே கடன் பிரச்சனை இருக்கு அப்படின்றவங்க அமாவாசை தினங்கள்ல பரிகாரம் செய்தாங்க அப்படின்னா அற்புதமான பலன் கிடைக்குங்க. அந்த அமாவாசை அன்று கடன் தீர என்ன மாதிரியான பரிகாரம் செய்யணும் அப்படின்றத பார்க்க போறோம். அதாவது வாழ்க்கையில வரக்கூடிய எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் அதற்கு முதல் காரணமாக இருப்பது அப்படின்னா நம்ம செய்த கர்ம வினைகள் தாங்க. அந்த கர்ம வினைகள்ல இருந்து விடுபடணும் அப்படின்னா நம்ம கட்டாயம் அமாவாசை நாட்கள்ல தவற விடாம திதி தர்ப்பணம் கொடுப்பது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அமாவாசை திதியில முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பணம் வழிபாடு முறைகளை முறையா செய்தோம் அப்படின்னாலே போதுங்க, நம்மளுடைய கர்ம வினைகள் கொஞ்சம் கொஞ்சமாக தீர ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாம காகத்திற்கு அன்றைய தினம் சாதம் வைத்து விட்டு தான் வீட்டுல இருக்கிறவர்கள் அனைவரும் சாப்பிடணுங்க. அதே மாதிரி சில பேருக்கு வாய்ப்புகளும் வருமானமும் வாசற்படி வரைக்கும் வருங்க. ஆனா வீட்டிற்குள்ளே வரவே வராது. ஏதோ ஒரு காரணத்தால நம்மை விட்டு அந்த நல்ல வாய்ப்புகள் பறி போய்விடும். நம்மை விட தகுதி குறைவானவர்களுக்கு போய்விடும். நம்மை விட பட்டியல்ல அடுத்து உள்ளவர்களுடைய கைக்கு சென்றுவிடும். என்ன காரணம்? நம்மை பிடித்திருக்கும் ஏதோ ஒரு தரித்திரம் தாங்க. அதாவது கெட்ட நேரம். கெட்ட நேரத்தையும் நல்ல நேரமாக மாற்றி நம்ம வீட்டிற்குள்ள வரவிருக்கும் மகாலட்சுமியை எந்த ஒரு தடையும் இல்லாமல் வரவேற்க இந்த ஒரு சிறிய பரிகாரம் உதவுங்க. இப்படி நம்ம இரண்டு பரிகாரம் பார்க்க போறோம். ஒன்று பணவரவை அதிகரித்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம், இன்னொன்று கடனை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம். இது இரண்டையும் நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு இந்த அற்புதமான நாள்ல இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெறுவீங்க. அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சித்திரை மாத அமாவாசை தேதி வருதுங்க. முன்னோர்கள் வழிபாட்டை எல்லாம் அன்றைய தினம் மறக்காம செஞ்சிடுங்க. கடன் பிரச்சனை விலகிறதுக்கு ஞாயிற்றுக்கிழமை மாலை, அதாவது ஞாயிற்றுக்கிழமை தான் இந்த அமாவாசை திதியானது வருதுங்க. ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரத்துல நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. அன்றைய தினம் மாலை ஆறு மணிக்கு வழக்கம் போல பூஜை அறையில விளக்கேற்றி வைத்துவிட்டு இந்த பரிகாரம் செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க.
மாலை நேரத்துல அமாவாசை தினத்துல பூஜை அறையில விளக்கேற்றி வைத்து குலதெய்வத்தை மனதார நினைத்து பிரார்த்தனை செய்வது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம், ரொம்பவுமே நல்லதும் கூட. அந்த நேரத்துல உங்களுடைய வலது உள்ளங்கையில நாட்டு சர்க்கரை, அப்படி இல்லைன்னா வெல்லம், எந்த இனிப்பு பொருளாக இருந்தாலும் சரிதான், வெள்ளை சர்க்கரையாக இருந்தாலும் சரிதாங்க. இதுல ஏதாவது ஒரு பொருளை எடுத்து வச்சுக்கோங்க. இல்ல உங்க வீட்டுல ஸ்வீட்ஸ் இருக்கு அப்படின்னா கூட பரவாயில்ல, அந்த ஸ்வீட்ஸை கூட நீங்க எடுத்து வச்சு இந்த பரிகாரம் செய்யலாம். இதுல எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அந்த இனிப்பு பொருட்களை உங்க உள்ளங்கைகளை வைத்து மனமுருகி உங்களுடைய கடன் பிரச்சனை தீர வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. இப்ப நான் சொல்லியிருந்த பொருட்களை வெல்லம் கிடைத்தது அப்படின்னா அந்த வெல்லத்தை வைத்து இந்த பரிகாரம் செய்யும் பொழுது சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். வெல்லம் இருந்தா அதை எடுத்து வச்சுக்கோங்க. கையில அந்த வெல்லத்தை வைத்து கொண்டு பிரார்த்தனை செய்யுங்க. கடன் பிரச்சனை விலக வேண்டும் அப்படின்னும் வீட்டுல செல்வ வளம் அதிகரிக்க வேண்டும் அப்படின்னும் பிரார்த்தனை செய்துக்கோங்க. ஆறு மணிக்கு மேல இந்த பிரார்த்தனையை வச்சுட்டு கையில இருக்கக்கூடிய அந்த வெல்லத்தை ஒரு சின்ன கிண்ணத்துல போட்டு பூஜை அறையிலேயே குலதெய்வ படத்திற்கு முன்பாக வைத்துடுங்க. இப்படி நீங்க வச்சுட்டீங்க இல்லையா, அதோட இரவு தூங்க செல்வதற்கு முன்பாக இந்த கிண்ணத்துல வச்சிருந்த அந்த வெல்லத்தை என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்க வீட்டு வாசற் கதவுக்கு அடைப்பீங்க இல்லையா, கதவெல்லாம் நம்ம மூடிட்டு தானே தூங்க போவோம். அப்போ நீங்க வீட்டு அந்த சமயத்துல இந்த வெல்லத்தை கொண்டு போய் உங்க நிலைவாசலுக்கு இரு பக்கமும் போட்டுடுங்க. இந்த மாதிரி போட்டுட்டு நீங்க எப்பயும் போல தூங்க செல்வது அப்படின்றத செய்துடுங்க. இப்படி வெல்லத்தை நிலைவாசல் படியில வெளிப்பக்கத்துல போட்ட பிறகு நீங்க வெளியே போவது அப்படின்றத செய்யக்கூடாதுங்க. கதவை அடைச்சிட்டு வீட்டிற்குள்ள வந்து வழக்கம் போல தூங்குவது அப்படின்றத செய்துடுங்க. பரிகாரம் முடிஞ்சிருச்சு. இவ்வளவுதான் பரிகாரம். மறுநாள் காலையில வாசல் தெளித்து கோலம் போடும்போது அந்த இனிப்பு பொருளை எறும்புகள் வந்து சாப்பிட்டு இருக்கோங்க. எறும்புகள் அந்த வெல்லத்தை சாப்பிடும் பொழுதே உங்களுடைய கர்ம வினைகள் குறையுது அப்படின்னு அர்த்தம். ஒருவேளை எறும்புகள் சாப்பிடவில்லை அப்படின்னா கவலையே படாதீங்க. அதையெல்லாம் அப்படியே அள்ளி வீட்டிற்கு வெளிப்பக்கத்துல மண்பாகான இடத்துல கொட்டிடுங்க. உங்களால முடிந்தது அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய ஏதாவது கோவிலுக்கு செல்லுங்க. அந்த கோவில்ல அரச மரத்தடியிலையோ அப்படி இல்லைன்னா வேப்ப மரத்தடியிலையோ அந்த கோவில்ல எந்த மரமாக இருந்தாலும் அந்த மரத்துக்கு அடியில இருக்கக்கூடிய எறும்புகளுக்கு கொஞ்சம் உணவை நீங்க போடணுங்க. கொஞ்சமாக பச்சரிசியோ இல்லைன்னா வெல்லமோ, இல்ல பச்சரிசியில வெல்லம் கலந்து எடுத்துட்டு போனீங்க அப்படின்னா இன்னும் ரொம்பவே நல்லது. அந்த மாவை அந்த மரத்தை சுற்றி தூவி விட்டுருங்க. அமாவாசை அன்று எறும்புகளுக்கு சாப்பாடு போடுவது அப்படின்றது அன்னதானத்திற்கு சமமானதுங்க. இதோட சேர்ந்து அமாவாசை அன்று இரண்டு பேருக்கு வயிறார சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா இன்னுமே நல்ல சிறப்பான பலன்கள் தருங்க.
இப்படி எளிமையான பரிகாரத்தை அன்றைய தினம் செய்யும் பொழுது உங்களுடைய எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்குங்க. நம்பிக்கை உள்ளவர்கள் செய்து பாருங்க. இப்ப பண வரவு அதிகரிக்கிறதுக்கு அமாவாசை தினத்துல நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். இதுக்கு முக்கியமா இரண்டு இலைகள் தேவைங்க. அந்த இரண்டு இலையும் நம்மளுக்கு எளிமையாக கிடைக்கக்கூடிய இலைகளை வைத்து தான் இந்த பரிகாரம் செய்ய போறோம். அது எந்த முறையில செய்யணும் அப்படின்றத பார்த்துடலாம். நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை சாதாரணமாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையில செய்தாலும் பலன் கிடைக்குங்க. அதை விட சிறந்த பலன் எப்ப கிடைக்கும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமையும் அமாவாசையும் சேர்ந்து வரக்கூடிய நாளை தவற விடாம இந்த அற்புதமான பரிகாரத்தை செய்திடுங்க. இரண்டே இரண்டு இலையை வைத்து செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரங்க. காலையில ஆறு மணிக்கு இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா சிறப்பான பலன் கிடைக்கும். முடியாதவங்க உங்களுக்கு எப்ப நேரம் கிடைக்குதோ அப்ப இந்த பரிகாரம் செய்யுங்க. உச்சி பொழுதுல மட்டும் இந்த பரிகாரத்தை செய்யாதீங்க. உச்சி பொழுதை தவிர்த்துட்டு மற்ற நேரங்கள்ல, அதுவும் அமாவாசை இருக்கக்கூடிய நேரத்துல செய்யும் பொழுது நல்ல பலன் கிடைக்கும். அமாவாசையை தவற விட்டுறவங்க ஞாயிற்றுக்கிழமையில இந்த பரிகாரம் செய்யுங்க. அப்பையும் நீங்க உச்சி வேளையில தவிர்த்துக்கோங்க. இதற்கு தேவையான அந்த இரண்டு இலை என்ன அப்படின்றத பார்த்துடலாம். ஒன்று வெற்றிலைங்க, ஒரே ஒரு வெற்றிலை வேணும். இன்னொரு பொருள் என்ன அப்படின்னா, அதாவது இன்னொரு இலை என்ன அப்படின்னா அரச இலை. அரச மர இலை இருந்தது அப்படின்னா அதுவும் ஒன்று அப்படின்ற எண்ணிக்கையில எடுத்துக்கோங்க. அது கூடவே இன்னும் ஒரு பொருள் தேவைங்க. அந்த பொருள் என்ன அப்படின்னா பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் ஒரு சிறிய கட்டி இருந்தா போதுங்க. இது மூன்றை வைத்து தான் நம்ம பரிகாரம் செய்ய போறோம். பணவரவை அதிகரிக்கிறதுக்கான ஒரு அற்புதமான பரிகாரம். முடிஞ்ச வரைக்கும் காலையில ஆறு மணிக்கு செய்வது அப்படின்றது ரொம்ப நல்ல பலனை கொடுக்குங்க. பூஜை அறையில ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுட்டு குலதெய்வத்தை மனதார வேண்டிக்கோங்க. முதல்ல ஒரு வெற்றிலையை எடுத்துக்கோங்க. அதுக்கு மேல அரச இலையை வைங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க. முதல்ல வெற்றிலை, அதற்கு மேலதான் அரச இலை. அந்த அரச இலைக்கு மேல ஒரே ஒரு பச்சை கற்பூரம் வைத்து சுருட்டி அப்படியே இத மடித்து ஒரு நூல் போட்டு கட்டி கொண்டாலும் சரிதான், இல்ல முடிச்சு போட்டுக்கிட்டாலும் சரிதான். பூஜை அறையில இதை அப்படியே வச்சிடுங்க. மனதார பிரார்த்தனை செய்துக்கோங்க. உங்களுக்கு பணம் வருவதுல இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் விலக வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. இந்த முடிச்ச நீங்க பணம் வைக்கக்கூடிய பெட்டியில எடுத்து கொண்டு போய் வச்சிடணும். ஞாயிற்றுக்கிழமை இந்த பரிகாரத்தை செய்தா நீங்க திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த முடிச்சு பணம் வைக்கக்கூடிய பெட்டியிலேயே இருக்கட்டும். புதன்கிழமை இந்த வெற்றிலை முடிச்சை எடுத்து கொண்டு போய் கால்படாத இடத்துல போட்டுருங்க. மூன்று வார ஞாயிற்றுக்கிழமை தொடர்ந்து இதே மாதிரி இந்த பரிகாரத்தை செய்தீங்க அப்படின்னா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பீடை தரித்திரம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது அத்தனையும் விலகுங்க. இதை அத்தனையும் விலகிட்டாலே நம்மளுக்கு செல்வ நிலை உயர தொடங்குங்க. குறிப்பா நான் சொல்லியிருந்ததை திரும்பவும் சொல்றேங்க. ஞாயிற்றுக்கிழமை அன்று இந்த பரிகாரம் செய்யும் பொழுது ரிசல்ட் நல்லா கிடைக்கும். அதை விட அமாவாசையும் ஞாயிற்றுக்கிழமையும் சேர்ந்து வரக்கூடிய நாட்கள்ல இந்த பரிகாரத்தை நம்ம வீட்டுல செய்யும் பொழுது அதற்கு பலன் நமக்கு இரட்டிப்பாக கிடைக்குங்க. உங்க வீட்டுல சப்பனம் போட்டு அமர்ந்து கொண்டிருக்கும் பீடையும் தரித்திரமும் வீட்டை விட்டு வெளியே ஓடி சென்றுடும்.
அந்த அளவிற்கு சக்தி வாய்ந்த பரிகாரம் தான் இது. சுலபமான பரிகாரமாக இருந்தாலும் நம்பிக்கையோடு செய்யும் பொழுதுதான் அதற்கான முழு பலனையும் நம்மளால பெற முடியுங்க. இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அதுலயும் கடன் அடைக்க போற பரிகாரம் செய்ய போறீங்களா, அப்படி இல்லைன்னா இந்த இரண்டு இலையை வைத்து பரிகாரம் செய்ய போறீங்களா அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அப்பதான் நான் அடுத்தடுத்து இந்த இலைகளை வைத்து செய்யக்கூடிய பரிகாரங்களா நிறைய போட இருக்கேங்க. அதை வைத்து நான் தெரிஞ்சுக்குவேன். கடனை தீர்க்கக்கூடிய பரிகாரங்கள் உங்களுக்கு வேணுமா, இல்லை இந்த மாதிரி பணவரவை அதிகரிக்கக்கூடிய பரிகாரங்கள் உங்களுக்கு வேணுமா அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிட்டு அடுத்தடுத்த பதிவுல போட இருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.